கார்ட்டீசியன் தளம் என்பது இரண்டு அச்சுகளால் எக்ஸ் அச்சு, ஒய் அச்சு வரையப்பட்ட ஒரு இருபரிமாண அமைப்பு ஆகும். இது புள்ளிகளை வரையறுக்க பயன்படுகிறது. கார்ட்டீசியன் தளத்தில் கிடைமட்ட அச்சானது எக்ஸ் அச்சு என்றும் செங்குத்தான அச்சானது ஒய் அச்சு என்றும் அழைக்கப்படுகிறது. ஒரு புள்ளியின் நிலை எக்ஸ் அச்சில் உள்ள மதிப்பு எக்ஸ் ஆயத்தொகுப்பு மற்றும் ஒய் அச்சில் உள்ள மதிப்பு ஒய் ஆயத்தொகுப்பு ஆகியவற்றைக் கொண்டு குறிக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டு ரெண்டு கமா ரெண்டு என்பது எக்ஸ் அச்சில் ரெண்டு, ஒய் அச்சில் ரெண்டு என்ற புள்ளியை குறிக்கிறது. கார்ட்டீசியன் தளம் கணிதவியலில் வரைபடங்கள், சார்பு வரைபடங்கள் மற்றும் பல கணித கருத்துக்களை புரிந்து கொள்வதற்கு பயன்படுகிறது. கிராப் வரைபடத்தில் காற்பகுதி ஒன்று பிளஸ் பிளஸ், காற்பகுதி ரெண்டு மைனஸ் பிளஸ், காற்பகுதி மூணு மைனஸ் மைனஸ், காற்பகுதி நாலு பிளஸ் மைனஸ் என்று குறியீடிட்டு காட்டப்பட்டுள்ளது.